வணக்கம். இதுதான் Madurai Meenakshi அம்மன் கோவில். Madurai Meenakshi அம்மன் கோவில் எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும். மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் நாம் தரிசனம் செய்தாலே நம் மனதிற்கு சந்தோஷமும் நிம்மதியும் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். அதுலேயும் விசேஷமாக இந்த 3 மாதங்களில் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் வெளியூர்லேருந்து நிறைய பக்தர்கள் இங்கே வருவாங்க. ஐயப்பனுக்கு மாலை போட்டு, முருகனுக்கு மாலை போட்டு வெளியூர் பக்தர்கள் தான் இங்கே நிறைய அதிகமாக இருப்பாங்க. மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ண வருவாங்க. நிறைய கடைகள் இங்கே இருக்கும். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இந்த 3 மாதங்கள்லையுமே மீனாட்சி அம்மன் கோவில் அந்த சன்னதி ஃபுல்லாக அவ்வளோ ஜே ஜேன்னு இருக்கும். மீனாட்சி அம்மன் கோபுரத்தை பாருங்கள். அந்த கோபுரத்தை பார்த்தாலே நம் மனதிற்கு சந்தோஷமும் நிம்மதியும் நிறைய கிடைக்கும் நமக்கு. இங்கே வந்து நிறைய வெண்கல பாத்திர கடைகள்லாம் நிறையா இருக்கும். வெளியூர் பக்தர்கள் அதை விரும்பி வாங்கிட்டு போவாங்க. Thank you, நன்றி.